அத்தியாயம் 35, இரண்டாவது அரங்கேற்றம். இதோ ஆயனர் வருகிறார் என்ற சீடனின் வார்த்தைகளை கேட்டதும் ஒருவேளை அவருடன் சிவகாமியும் வருவாளோ என்ற எண்ணம் மாமல்லரின் மனதில் தோன்றி கிளர்ச்சியை உண்டாக்கிற்று. அடுத்த கணத்தில் அவள் எதற்காக இங்கு வருகிறாள் என்ற எண்ணம் மனச்சோர்வை உண்டாக்கியது. இவ்விதம் அவர் மாறி மாறி கிளர்ச்சியும் சோர்வும் அடைவது அதிக நேரம் நீடித்திராதபடி இதோ ஆயனர் வாசல் அருகில் வந்துவிட்டார். ஆகா, என்ன ஜல் ஜல் சத்தம்! ஆயனருக்கு பின்னால் சிவகாமியேதான். குமார சக்கரவர்த்தியின் கண்கள் சிவகாமியின் முகத்தை நோக்கின. சிவகாமியின் கண்களும் முதன் முதலில் மாமல்லரின் ஆவல் ததும்பிய கண்களைத்தான் சந்தித்தன. வாடியிருந்த சிவகாமியின் முகத்தில் ஒரு கணம் புது மலர்ச்சி காணப்பட்டது. ஆனால் ஒரு கண நேரம்தான். அடுத்த கணத்தில் அந்த செந்தாமரை முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. தலை குனிந்து பூமியை நோக்கிய வண்ணம் சிவகாமி தன் தந்தையை பின்தொடர்ந்து அந்த மண்டபத்திற்குள்ளே நுழைந்தாள். நயன பாசையில் நடைபெற்ற மேற்படி நாடகத்தை வேறு யாரும் கவனியாத வண்ணம் மண்டபத்திற்குள் அப்போது பெரும் கலகலப்பு ஏற்பட்டிருந்தது. பணிவுக்கு பெயர் போன நாவுக்கரசர் பெருமான் ஆயனர் மண்டபத்திற்குள்ளே நுழைந்ததும் தானும் ஆசனத்தை விட்டு எழுந்து நாலடி நடந்து எதிர்கொண்டு, வரவேணும் சிற்ப சக்கரவர்த்தியே, வரவேணும் என்று உபசரித்தார். ஆயனர் இதை கண்டதும் விரைந்து முன்னால் வந்து அபச்சாரம் அபச்சாரம் என்று கூறிக்கொண்டே திருநாவுக்கரசரின் திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். நாவுக்கரசர் ஆசனத்தை விட்டு எழுந்தபோது அவருடன் எழுந்த சீடர்கள் நாவுக்கரசரும் ஆயனரும் அமர்ந்த பிறகு தாங்களும் தங்கள் இடத்தில் அமர்ந்தார்கள். எல்லோரும் உட்கார்ந்த பிறகும் சிவகாமி மட்டும் ஆயனருக்கு பின்னால் தலை குனிந்த வண்ணம் நின்று கொண்டிருந்தாள். அப்போதுதான் அவளை பார்த்த நாவுக்கரசர், ஆகா, இந்த பெண் யார்? ஆயனரே, தங்கள் குமாரி சிவகாமியா என்று கேட்க ஆயனர், ஆமடிகளே, தங்களை தரிசிக்கப் போகிறேன் என்று சொன்ன போது சிவகாமி நானும் வருகிறேன் என்றாள். அழைத்து கொண்டு வந்தேன் என்றார். மிக்க சந்தோஷம். உங்கள் குமாரியை பார்க்க வேண்டும் என்று நானும் மிக்க ஆவலாக இருந்தேன். நடனக் கலையிலே அவள் அடைந்திருக்கும் அபூர்வ தேர்ச்சியை பற்றி கேள்விப்பட்டேன். சமீபத்தில் அரங்கேற்றம் நடந்ததாமே, நான் தான் அச்சமயம் இல்லாமல் போய்விட்டேன் என்று நாவுக்கரசர் கூறினார். எனக்கு அது மிகவும் வருத்தமாய் இருந்தது சுவாமி. அன்று சிவகாமியின் நடனத்தை பார்த்துவிட்டு ருத்ராச்சாரியார் பிரமித்து போய்விட்டார். சிற்பம், சித்திரம், சங்கீதம் ஆகிய கலைகளுக்கெல்லாம் நடனக்கலைதான் ஆதாரம் என்பதை அன்றைக்குத்தான் அவர் ஒத்துக்கொண்டார். சிவகாமியின் நடனத்தை பார்த்த பிறகு சங்கீத கலையில் நான் கற்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கிறது என்பதை அறிந்தேன் என்று சபை நடுவில் வாய்விட்டு சொன்னார். இவ்விதம் ஆயனர் கூறிய போது அவருடைய குரலிலும் முகத்திலும் பெருமிதம் கொந்தளித்தது. அப்போது வாகீசர், ஆயனரே, சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் ஆகிய தெய்வ கலைகளுக்கு ஆதாரமும் நடனம்தான்.
அண்ட பகிரண்டங்களை எல்லாம் படைத்து காத்து அழிக்கும் பெருமான் தில்லை சிற்றம்பலத்தில் ஆனந்த நடனம் பயில்கிறார் அல்லவா என்று திருவாய் மலர்ந்தார். இதுவரை மௌனமாக இருந்த குமார சக்கரவர்த்தி, சுவாமி, நடராஜ பெருமானின் ஆனந்த நடனத்தை பற்றிய தங்களுடைய பாடல் ஒன்றுக்கு அன்று ஆயனர் மகள் அபிநயம் பிடித்தாள். தாங்கள் அதை அவசியம் பார்க்க வேண்டும் என்றார். ஆம் சுவாமி, தங்களுடைய 3 திருப்பாடல்களுக்கு சிவகாமி அபிநயம் பிடிப்பதாய் இருந்தாள். ஆனால் ஒரு பாடலுக்குத்தான் அபிநயம் பிடிக்க முடிந்தது. அரங்கேற்றம் நடுவில் நின்ற செய்திதான் கேட்டிருப்பீர்களே என்று ஆயனர் கூறிய போது அதனால் ஏற்பட்ட வருத்தம் இன்னும் அவருக்கு தீரவில்லை என்று தோன்றியது. கேள்விப்பட்டேன் ஆயனரே, யுத்தத்தினால் சிவகாமியின் அரங்கேற்றம் மட்டும்தானா தடைப்பட்டது? இன்னும் எத்தனை எத்தனையோ காரியங்கள் தடைபடும் போலிருக்கின்றன. உம்மை நான் அழைத்த காரியம் கூட அப்படித்தான் என்று வாகீச பெருமான் கூறினார். சுவாமி, என்ன காரியமாக என்னை வரச் சொல்லி பணித்தீர்கள் என்று ஆயனர் கேட்டார். நமது திருமடத்தை இந்த ஏகாம்பரர் சந்நிதியில் இருந்து திருமேற்றழிக்கு கொண்டு போக வேண்டும் என்று விரும்பினேன். இந்த இடம் நகரின் மத்தியில் இருப்பதால் கல்வி பயிலும் மாணாக்கர்களுக்கு உகந்ததாக இல்லை. ஆனால் திருமேற்றழியில் அமைதி குடிகொண்டிருக்கின்றது. கோயிலை சுற்றியுள்ள நந்தவனத்தில் மல்லிகை மலர்களும் கொன்றை மலர்களும் பூத்து குலுங்குகின்றன. சந்தடி கூச்சல் ஒன்றும் கிடையாது. இறைவனை துதிப்பதற்கும் தமிழ் பயில்வதற்கும் திருமேற்றளி தக்க இடம். தங்கள் விருப்பத்தின்படி திருமேற்றளியில் மடாலய திருப்பணியை மேற்கொள்ள சித்தமாயிருக்கின்றேன். ஆனால் துறைமுகப்பட்டினத்தில் ஒரு முக்கியமான திருப்பணியை துரிதமாக செய்து முடிக்கும்படி சக்கரவர்த்தி எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றார். எதை முதலில் செய்வது என்று குமார சக்கரவர்த்தி ஆணையிட வேண்டும் என்று கூறி மாமல்லரை நோக்கினார். ஆயனருடைய கேள்விக்கு மாமல்லர் மறுமொழி கூறுவதற்குள் நாவுக்கரசர் சொல்லுவார், அதற்கு இப்போது அவசியமில்லை சிற்பியாரே. தாங்கள் வரும்போதுதான் சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்தை மாமல்லர் எனக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தார். யுத்தம் முடியும் வரையில் என்னை சிஷ்யர்களுடன் சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் உள்ள ஸ்தலங்களை தரிசித்து வரும்படி சக்கரவர்த்தி யோசனை கூறியிருக்கின்றார். எனக்கும் வெகு காலமாக அந்த ஆசை உண்டு. காஞ்சி கோட்டை ஒருவேளை பகைவர் முற்றுகைக்கு இலக்கானாலும் ஆகலாம். அம்மாதிரி சமயங்களில் என் போன்ற துறவிகள் விலகி இருப்பதே நல்லது. இவ்விதம் நாவுக்கரசர் கூறியதை கேட்ட நரசிம்மவர்மர், அடிகளே, தாங்கள் இப்போது கூறிய அபிப்பிராயம் போற்றத்தக்கது. அதை சமண முனிவர்களும் புத்த பிக்ஷுக்களும் ஒப்புக்கொண்டு அரசியல் விஷயங்களில் தலையிடாமல் நடந்து கொண்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றார். புத்த பிக்ஷு என்ற வார்த்தையை கேட்டதும் ஆயனருக்கு சுருக்கென்றது. அதோடு பரஞ்சோதியை பற்றிய நினைவும் வந்தது. அடிகளே, ஒரு விஷயம் தெரிவிக்க மறந்துவிட்டேன். தங்களுடைய மடாலயத்தில் சேர்ந்து தமிழ் கற்பதற்காக ஒரு பிள்ளை சோழ நாட்டில் திருச்செங்காட்டங்குடியில் இருந்து வந்தான். திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரிடமிருந்து தங்களுக்கும் எனக்கும் அவன் ஓலை கொண்டு வந்திருந்தான். சித்திரக்கலை சம்பந்தமான ஒரு மகா ரகசியத்தை அறிந்து வருவதற்காக அவனை வடக்கே ஸ்ரீ பர்வதத்திற்கு அனுப்பியிருக்கின்றேன் என்றார். அவ்வளவு தூரமா அனுப்பியிருக்கின்றீர்கள்? அங்கே எல்லாம் யுத்தம் நடக்கும் இடமாயிற்றே, சிறுபிள்ளை என்று சொன்னீர்கள் என்று நாவுக்கரசர் சிறிது கவலையுடன் கேட்டார். சிறுபிள்ளையாய் இருந்தாலும் மகா வீரன் சுவாமி என்று ஆயனர் கூறினார். அரங்கேற்றத்தன்று மத யானை மீது வேல் எறிந்ததை விவரித்தார். கடைசியாக பரஞ்சோதி திரும்பி வந்ததும் உடனே தங்களிடம் அனுப்பிவிடுகின்றேன் சுவாமி என்றார் ஆயனர். வேண்டாம் ஆயனரே, அவன் திரும்பி வரும்போது நான் எங்கே இருப்பேனோ தெரியாது. எப்போது அவன் உங்கள் தொண்டில் ஈடுபட்டானோ உங்களுடைய சீடனாகவே இருக்கட்டும். சிற்பக்கலை பயிலும் பேறு லேசில் கிடைக்கக்கூடியதா? என்றும் அழிவில்லாத ஈசனுக்கும் என்றும் அழியாத கற்கோயில்களை அமைக்கும் கலையை காட்டிலும் சிறந்த கலை உலகில் வேறென்ன உண்டு என்றார். ஆயனர் அப்போது குறுக்கிட்டு, அடிகளே, சிற்பக்கலையை காட்டிலும் சிறந்த கலை வேறொன்று இருக்கின்றது. எங்களுடைய கற்கோயில்கள் கூட சிதைந்து உருத்தெரியாமல் அழிந்து போகலாம். ஆனால் தங்களுடைய கவிதை கோயில்களுக்கு ஒரு நாளும் அழிவில்லை. கற்பகோடி காலம் அவை நிலை பெற்றிருக்கும் என்றார். அப்போது குமார சக்கரவர்த்தி, சற்று முன்னால் பேசி முடிவு செய்ததை இரண்டு பேரும் மறந்துவிட்டீர்களே. எல்லா கலைகளுக்கும் ஆதாரம் நடனக்கலை அல்லவா என்று சொல்லவே அங்கிருந்த எல்லோருடைய முகத்திலும் புன்னகை பூத்தது. ஆனால் சிவகாமி மட்டும் குனிந்த தலை நிமிராமல் இருந்தாள். நாவுக்கரசர், நல்லது குமார சக்கரவர்த்தி, நாங்கள் மறந்துதான் போய்விட்டோம். எல்லா கலைகளுக்கும் ஆதாரம் நடனக்கலைதான். தில்லையம்பலத்தில் ஆடும் எம்பெருமான் முன்னால் நிற்கும் போது உள்ளமானது பொங்கி கவிதை வெள்ளமாய் வருவது போல் மற்ற மூர்த்தங்களுக்கு முன்னால் நிற்கும் போது வருவதில்லை என்று கூறிவிட்டு ஆயனரை பார்த்து, சிற்பியாரே, தங்கள் புதல்வியின் நடனத்தை நான் பார்க்க வேண்டாமா? தென்னாட்டுக்கு யாத்திரை சென்றால் திரும்பி எப்போது வருவேனோ தெரியாது. நாடெல்லாம் புகழும் சிவகாமியின் நடனக்கலையை பார்க்காமல் போக எனக்கு மனமில்லை. ஒரே ஒரு பாடலுக்கு அபிநயம் பிடித்து காட்டினாலும் போதும் என்றார். ஆயனர், சுவாமி, சிவகாமிக்கு அத்தகைய பாக்கியம் கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே என்று கூறி தமக்கு பின்னால் இருந்த சிவகாமியை திரும்பி பார்த்தார். அவள் முகமலர்ச்சியின்றி தலை குனிந்த வண்ணம் இருப்பதைக் கண்டதும் ஆயனருக்கு சிறிது வியப்பு உண்டாயிற்று. இதையெல்லாம் கவனித்த மாமல்லர், ஒருவேளை நான் இங்கு இருப்பதால் சிவகாமி ஆட விரும்பாமல் இருக்கலாம். சுவாமி, விடை கொடுங்கள், போய் வருகிறேன் என்று நாவுக்கரசரை பார்த்து கூறினார். இந்த வார்த்தை காதில் விழுந்ததும் சிவகாமி பளிச்சென்று துள்ளி எழுந்து நடனத்துக்கு ஆயத்தமாக நின்று, அப்பா, எந்த பாடலுக்கு அபிநயம் பிடிக்க வேண்டும் என்று கேட்டது. அழகிய மான்குட்டி ஒன்று குயிலின் குரல் பெற்று அமுத தமிழ் மொழியின் மழலை பேசுவது போல் தொனித்தது. பூவனத்து புனிதனார் முதலில் தோன்றட்டுமே என்று ஆயனர் பெருமிதம் தோன்ற கூறினார். நாவுக்கரசர், கலையரசர், இளவரசர் ஆகிய இந்த மூன்று மன்னர்களின் முன்னிலையில் சிவகாமியின் நடனக்கலை அரங்கேற்றம் இரண்டாவது முறை ஆரம்பமாயிற்று. மந்த மாருதத்தில் மிதந்து வரும் தேன்வண்டின் ரீங்காரம் போன்ற குரலில் சிவகாமி பின்வரும் திருத்தாண்டகத்தை பாடிக்கொண்டு அதன் பொருளுக்கு ஏற்ப அங்கங்களின் சைகைகளினாலும் முகபாவத்தினாலும் அபிநயம் பிடித்தாள். பாடலில் ஒவ்வொரு வரியிலும் தோன்றும் தோன்றும் என்று வந்தபோது சிவகாமியின் பாத ரசங்கள் ஜல் ஜல் என்று தாளத்துக்கு இசைய ஒலித்தன. வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும், வளர்சடை மேல் இளமதியும் தோன்றும் தோன்றும், கடியேறு கமழ் கொன்றை கன்னி தோன்றும், காதில்வெண் குழைத்தோடு கலந்து தோன்றும், பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும், பொழில் திகழும் பூவனத்தம் புனிதனார்க்கே. இந்த தெய்வீகமான பாடலை பாடிக்கொண்டு சிவகாமி அதன் பொருளுக்கு ஏற்ப அபிநயம் பிடித்த போது அங்கிருந்தவர்கள் எல்லோரும் தங்களை மறந்தார்கள். தாங்கள் இருக்கும் இடத்தை மறந்தார்கள். அங்கு நடப்பது என்ன என்பதையும் மறந்தார்கள். சிவகாமி அபிநயம் பிடித்த போது அவர்களுடைய கண்கள் நாவுக்கரசரை நோக்கவில்லை. குமார சக்கரவர்த்தியையோ ஆயன சிற்பியாரையோ அவர்கள் காணவில்லை. அந்த மடாலயத்தின் சுவர்களோ தூண்களோ அவற்றில் அமைந்திருந்த சிற்பங்களோ சித்திரங்களோ அவர்கள் கண்ணில் படவே இல்லை. அவர்கள் கண் முன்னால் பாடி ஆடி அபிநயம் பிடித்து கொண்டிருந்த சிவகாமியை கூட அவர்கள் பார்க்கவில்லை. பின் அவர்கள் யாரை அல்லது எதனை பார்த்தார்கள்? சாட்சாத் சிவபெருமானையே தங்கள் கண் முன்னால் தத்ரூபமாக நேருக்கு நேரே பார்த்தார்கள். அவருடைய கரத்தில் தோன்றிய திரிசூலத்தையும் அவருடைய வளர்சடை மேல் இயங்கும் இளமதியையும் பார்த்தார்கள். அவருடைய திருமிடற்றில் கொன்றை மாலையை பார்த்தார்கள். காதிலே வெண் குழையை பார்த்தார்கள். திருநீறு பொழியும் திருமேனி முழுவதையும் பார்த்தார்கள். அந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்தார்கள். இந்த பூ உலகையே மறந்தார்கள். பூ உலகில் இருந்து கைலாசத்திற்கு அவர்கள் போய்விட்டார்கள். பாட்டும் அபிநயமும் நின்ற சிறிது நேரத்திற்கு பிறகுதான் எல்லோரும் சுய உணர்வு பெற்று பூ உலகத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். சுய உணர்ச்சி தோன்றியதும் அனைவருடைய கவனமும் இயல்பாக நாவுக்கரசர் பால் சென்றது. அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாய் பெருகி வெந்நீரு அணிந்த திருமேனியை நனைத்து கொண்டிருப்பதை கண்டார்கள். இத்தனை நேரமும் பாவனை கண்ணால் தாங்கள் தரிசித்துக் கொண்டிருந்த சிவபெருமான் இந்த மகான்தானோ என்று அவர்களில் பலர் எண்ணினார்கள். சற்று நேரத்திற்கெல்லாம் நாவுக்கரசர் தழுதழுத்த குரலில், ஆயனரே, திருக்கயிலையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை தங்கள் குமாரி எங்கள் முன்னால் தோன்றச் செய்து விட்டாள் என்றார். ஆயனரும் கண்களில் ஆனந்த கண்ணீர் ததும்ப, எல்லாம் தங்கள் ஆசிர்வாதம்தான் சுவாமி என்று கூறி சிவகாமியை பார்த்து, இன்னும் ஒரு பாட்டுக்கு அபிநயம் பிடிக்கிறாயா அம்மா? இது அகத்துறை பாடலாக இருக்கட்டுமே என்றார். சிவகாமியின் அடுத்த நடனத்திற்காக காத்திருப்போம்.